உங்களுடைய பகுத்தறிவை மட்டும் இல்லை, மெய்யறிவை வளர்த்துக்கிறதுக்கும் புத்தகம் நிச்சயமாக உதவும். புத்தகம் படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறவங்கள நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். ஓவர் திங்கிங் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரெகுலராக புக்கு படிச்சிங்கன்னா வராது. பல்வேறு சம்மந்தப்பட்ட புத்தகங்களை கட்டாயம் படிக்கணும். ஒரே வெரைட்டி புத்தகங்களை படிக்காதீங்க. பல்வேறு வெரைட்டியாக நீங்கள் புத்தகம் படிக்கும்போது அதுக்கேற்றபடி உங்களுடைய மூளையில் ஒவ்வொரு நியூரான் நரம்பு செல்லுகளும் புதுப்பிக்கப்படும், செயல்படும். புத்தகத்தில் அவ்வளோ விஷயம் இருக்குது. புத்தகம் படிக்கிறது மூளைக்கான ஒரு உடற்பயிற்சி, மூளைக்கான மிகச்சிறந்த பயிற்சி. ஞாபக சக்தி கூடும், ஒருமுகப்படுத்தும் தன்மை கூடும், உங்களுடைய தியானத்தன்மை கூடும், உங்களுடைய மெச்சூரிட்டி லெவலும் அதிகரிக்கும், உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவலும் அதிகரிக்கும். அதனால் யாருடைய பேச்சையும் கேட்க வேணாம். புத்தகத்துக்குள்ளே மூழ்குங்க, நிச்சயமாக முத்தெடுப்பீங்க. பேரன்புடன் கேஜி.